செவ்வியல் இசைஞர் சங்கீத கலாநிதி டாக்டர் டி எம் கிருஷ்ணா அவர்களுக்கு தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றம் மக்கள் இசை மாண்பாளர் என்கிற மக்கள் இசை மாண்பாளர் என்கிற பட்டத்தினை வழங்கி சிறப்பிக்கின்றது. தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் அதனை வழங்கி மகிழ்கிறார்கள்.
மாண்புமிகு, மானமிகு, மதிப்புமிகு அரங்கில் உள்ள சான்றோர்களே, இந்த சிறப்பான இந்த ஆண்டு தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றத்தினுடைய முப்பத்தி ஓராவது ஆண்டு. முப்பத்தி ரெண்டு என்றாலே முழு வாலிபம், முழு முறுக்கு என்று கருதப்படக்கூடிய ஒரு வரலாற்றில் இன்றைக்கு அருமையான ஒரு நல்ல துவக்கத்தை யார் பாடி துவக்கினால் எதிர்நீச்சலுக்கு எப்போதும் வெற்றி உண்டு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கும் அதை அவர்கள் துணிந்து செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி என்னவென்றால், அவர் எதிர்ப்பை கண்டு சளைக்கவில்லை. சுரங்கம் வேண்டும் என்று சொன்னார். அதற்காகத்தான் சுயமரியாதை இயக்கம் தொடங்கியது. அறிவு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், மான சுதந்திரம், தேவை சுதந்திரம், எல்லாவற்றிற்கும் வேண்டியதுதான் உண்மையான சுதந்திரம். அது வெறும் எழுத்துக்களை கொண்டது அல்ல, எண்களை கொண்டது அல்ல, எழுபத்தி ஐந்து என்று எண்ணிக்கொண்டு வருவது அல்ல, மாறாக திரும்பி பார்த்து பயப்படாமல் பேசுவதுதான் சுதந்திரம் என்பதை அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள். சிந்திக்க சொன்னதுதான் பெரியார் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
இளைஞர்கள் மத்தியிலே பேச வைத்தார் என்பதுதான் சாக்ரட்டிஸ் மீது பெரிய குற்றச்சாட்டு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்று சொன்னதுதான் வள்ளுவர் மீது குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுகள் உலகம் முழுவதும் இருந்தாக வேண்டும். அப்போதுதான் உலகம் வளரும், மக்கள் வாழ்வார்கள், சமத்துவம் பெருகும். அந்த சமத்துவ போர் வீரர்களிலே இசைத்துறையிலே இன்றைக்கு மிகப்பெரிய அளவு கண்டெடுக்கப்பட முடியாத, கிடைக்கப்பட முடியாத ஒரு மாணிக்கமாக அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே எல்லாம் போயிருக்கிற இசை இருக்கிறது, அந்த இசைக்கு கூட ஒரு வசையை உண்டாக்கிறார்கள். இசை என்றாலே புகழ் என்று பெயர், ஆனால் அதற்கு ஒரு வசையை உண்டாக்கிறார்கள். இன்னார் இன்ன இடம், அந்த இடத்திலே பாடப்பட்ட இசைக்கு மரியாதை இல்லை, இந்த இடத்திலே நாங்கள் பார்த்து அங்கீகரித்தால்தான் அந்த இசை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஆதிக்கத்தை உடைத்த மாபெரும் சம்மட்டிக்கு பெயர்தான் டி எம் கிருஷ்ணா என்ற அந்த முனைவர். எனவேதான் அவர் அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டி இருக்கிறது. நாங்கள் கேட்ட உடனே உடனே அன்போடு வந்தார்கள். யாரும் கேட்காமலேயே சிந்திக்க சொன்னார் பெரியார். அவ்வளவுதான். பெரியார் வேற ஒன்று ஏற்று சொல்லவில்லை, ஏற்றுக்கொள் என்று சொல்லவில்லை, அதை பார்த்து சிந்திக்க சொன்னார். ஒரு முறை மாணவன் கேட்டார், யார் சொல்லுவதை நம்பாதே, நீ உன்னுடைய யார் சொல்வதை நம்பாதே, உன்னுடைய அறிவுக்கு வேலை கொடு என்றார். உடனே நீங்கள் சொல்வதை நம்புவதா இல்லையா என்று அந்த மாணவர், கல்லூரி மாணவர் எழுதி கேட்டார். நான் சொல்லுவதை நம்பாதே. இப்படி சொன்ன ஒரே ஒரு தலைவர் தான் நம்பு. இந்த நாட்டில் போராட்டம் அன்றையிலிருந்து இன்று வரையிலே போராட்டம். சுதந்திரம் யாரிடமிருந்து வேண்டும் என்று சொல்லுகிறார். சுதந்திரம் வேண்டும் என்றார். யாரிடமிருந்து சுதந்திரம் வேண்டும் என்று சொல்லும் போது சிந்திக்காதே என்று சொல்லுகிறவர்கள் ஒரு பக்கம், சிந்தித்து பார் என்று சொல்வதற்கு இன்னொரு பக்கம், சிந்திப்பதற்காக என்ன தண்டனை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம், சிந்திக்க வைக்க வேண்டும் சொல்லுகிற ஒரு படை இன்னொரு பக்கம். இதுதான் இன்றைய சமுதாயம். ஆயிரம் கிருஷ்ணாக்கள் தேவை. இதோ வந்திருக்கிறார்கள். எனவே ஒரு ஒருவராக இல்லை. அந்த புராண காலத்துல அங்கிருந்தால் திறந்து இருக்கிற பக்கமெல்லாம் கதவு திறந்திருக்கிறவெல்லாம் கிருஷ்ணன் இருந்தார்னு கதை. ஆனா இப்ப அவருடைய பாட்டு எல்லா இடங்களிலும் ஒலிக்கும். எல்லா இடங்களிலும் அந்த பாட்டுக்காக அல்ல, வெறும் இசைக்காக அல்ல. இசை என்பது புகழ். அந்த இசையினுடைய கருத்து எல்லோரையும் தாக்கி இருக்கிறது. நேற்று திராவிட மாடல் முதலமைச்சர் முன்னாலே அவர் பாடிய போது உலகமெங்கும் இன்றைக்கு இருக்கிறது. நேற்று அங்கே, இன்று இங்கே, நாளை எங்கே? நமக்குத்தான், மக்களுக்குத்தான், அகிலக்குத்தான். நன்றி, வணக்கம். இதிலே அவர்களுக்கு கொடுக்க இருக்கிற மக்கள் இசை மாண்பாளர் என்ற சிறப்பு, மக்கள் இசை அவரிடத்திலே மக்கள் இசை அது அதுக்குரிய மாண்புக்குரியவர், அந்த விழுமியங்களுக்குரியவர். வாழ்க, வளர்க, தொடர்க பணி. நன்றி, வணக்கம்.
ஐயா பேசின அப்புறம் பேசாம இருக்கதான் பெட்டர்னு நினைக்கிறேன். ஆனா ரொம்ப மகிழ்ச்சி, ஆஹ் இந்த ஒரு பொங்கல் விழால ஐயா கிட்ட இருந்து இந்த விருது வாங்குறது, இந்த ஒரு பொங்கல் விழால இந்த பாடல்கள் இங்க பாடு பாடினது எனக்கு ரொம்ப முக்கியம். ஆஹ் அவர் சொன்ன மாதிரி இசை நடனமா இருக்கட்டும், நாடகமா இருக்கட்டும், கலை என்ன கலை வடிவமா இருந்தாலும் அது பொது சொத்து. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை என்னன்னா புறம்போக்குன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதை பத்தி ஒரு பாடல் பாடியிருக்கேன். அது கெட்ட வார்த்தையே கிடையாது, அதுதான் அதுல பிரச்சனை. புறம்போக்குன்னா ரொம்ப அழகான வார்த்தை. புறம்போக்குன்னா யாருக்கும் சொந்தம் இல்லாத ஒரு விஷயம். அதாவது பொது நிலம், அது வந்து ஒரு ஆறா இருக்கட்டும், அது ஒரு காடா இருக்கட்டும், அது வந்து ஒரு இது எல்லாமே பொது. இது இது ஏன் புறம்போக்குன்னு ஒரு கெட்ட வார்த்தை வந்துன்னு அதையும் சொல்றேன் உங்களுக்கு. கவர்மெண்ட், இங்கிலீஷ் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்னால வரி சேர்க்க முடியல. உங்க பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா இருந்தா வந்து நீங்க உங்களுக்கு டாக்ஸ் கட்டு கேட்டுருவான். புறம்போக்குன்னு யார்கிட்ட டாக்ஸ் கேட்பான்? அதனால என்ன சொல்லிட்டான், அது தண்டம், ஒண்ணுத்துக்கும் உருப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு அது புறம்போக்குன்னு அது கெட்ட வார்த்தையா இன்னைக்கு மாறி. இதுல ரெண்டு மூணு பிரச்சனைகள் இருக்கு, சமுதாய பிரச்சனைகள் இருக்கு. நீங்க புறம்போக்க கெட்ட வார்த்தை ஆக்கிட்டீங்கன்னா புறம்போக்குல இருக்கிறவங்க எல்லாரும் அப்புறம் என்ன, அவங்களோட கௌரவம் என்ன, அவங்களோட வாழ்வாதாரம் என்ன, அவங்களோட கலை என்ன, அவங்களோட உழைப்பு என்ன, அதெல்லாமே அப்போ யூஸ்லெஸ், தண்டம்னு சொல்றோமா? சோ புறம்போக்குன்னு ஒரு வார்த்தையை வந்து கெட்ட வார்த்தை வாக்குறதுனால நம்ம சமுதாயத்துல ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா புறம்போக்குல நிறைய அழகான விஷயம் நடக்கிறது. இப்ப ஆடு மேய்க்கிறாங்க, அவங்க ஏன் மேய்க்கிறாங்க? புறம்போக்குல தானே மேய்க்கிறாங்க. அப்போ அவங்க சமுதாயத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? சோ புறம்போக்கு அந்த ஒரு தளம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு உணர்வு. புறம்போக்குன்றது ஒரு உணர்வு. அதாவது நீங்க ஒரு சிந் ஒரு சிந்தனைக்கும் ஒரு ஒரு கட்டாயத்துக்கும் ஒரு கட்டடத்துக்கும் நீங்க நீங்க அதுக்கு நீங்க அதுக்கு நீங்க என்ன சொல்றது, ஒரு ஸ்லேவா இருக்கவே வேண்டாம். நீங்க ஒரு பொது, நம்ம எல்லாருமே பொது, நம்ம பண்றதெல்லாம் பொது விஷயத்துக்கு, நம்ம சிந்தனையும் ஒரு பொது விஷயம், நம்ம சிந்தனையும் பொதுவாக்காக பண்ற விஷயம்னா நம்ம எல்லாரும் அழகான புறம்போக்கா இருந்தாதான் சமுதாயம் அழகா இருக்கும். சோ என்னோட ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே நல்ல புறம்போக்கா இருந்தா போதும், மிச்சதெல்லாம் சரியாயிடும். வணக்கம், thank you.
Sir ரெண்டு பேரும்.
சிந்துவெளி ஆய்வை மிகச் சிறப்பான வகையில் இந்த இசை இங்கு மட்டுமல்ல, எங்கும் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக இப்போது நாம் அவருக்கு விடை கொடுத்து அனுப்புகிறோம். இது எப்போதும் அவருக்கான மேடை. உலகெங்கும் ஒலிக்கட்டும் செவ்வியல் மக்கள் இசை. அதற்காக மக்கள் இசை மாண்பாளர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை அனைவரும் எழுந்திருந்து கரவொலி எழுப்பி அவருக்கு சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. சிந்துவெளி ஆய்வில் புதிய திசையில் அதனை நிறுவுவதற்கான பெரும் பரப்பை உருவாக்கியவர் நம்முடைய ஆய்வாளர் ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள். அவர்களை தமிழர் ஆசிரியர் சார்பில் அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அருமை ஐயா மானமிகு மாண்புமிகு திரு ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் உங்களுக்கெல்லாம் நாளறிந்த நல்லவர். இதுவரை புதைந்து கிடந்ததையெல்லாம் புதைபொருள் கொடுவதைப் போல எடுத்து மக்கள் மத்தியிலே மக்கள் மன்றத்திலே அவர்கள் செய்தார்கள். ஒரு காலத்தில் சங்க இலக்கியத்தில் தான் அந்த பெருமைகள் புதைந்திருந்தன. அவர்கள் விட்ட இடமும் நான் தொட்ட இடமும் அதுவும் திராவிடர் நாகரிகம் பண்பு எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் எடுத்து சொல்லி உலகத்தில் அறிஞர்களெல்லாம் ஒத்த கருத்துள்ளவர்களையெல்லாம் திரட்டி ஒரு நல்ல திராவிட மாடல் அரசு ஒப்பற்ற முதல்வர் அவர்களுடைய தலைமையிலே இங்கு நடைபெறுகிற காரணத்தால் அதற்கு காரணமான சர்ஜான் மார்ஷல் அவர்களுக்கு நூறாண்டு நிறைவேக்கூடிய வகையிலே அதை அங்கீகரித்து சிறப்பாக ஒரு சிலையே அவருக்கு நன்றி உணர்ச்சியோடு நன்றி மறப்பது நன்றன்று என்ற அடிப்படையில ஏற்பாடு செய்து அதற்கு உலக மக்களை எல்லாம் திரட்டி அன்றைக்கு சிறப்பாக ஒரு ஏறத்தாழ ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாலே சிலைக்கு துவக்கத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் சிறப்பாக நடத்தினார்கள். இந்த அரங்கத்திலேயே அவர்கள் திராவிட நாகரிகத்தை பற்றி இதுவரை தெரிந்து கொள்ளாத செய்திகளை எல்லாம் எளிய மக்களுக்கு பேசியிருக்கிறார்கள். ஆய்வாளர்கள் கண்ணோட்டத்திலே குறிப்பிடுவது என்பது வேறு. ஆய்வரங்கம் என்பது ஏதோ மிகப்பெரிய சமுதாயத்தினுடைய மேல்தட்டில அறிவுஜீவிகளுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்று இல்லாமல் அந்த கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே போய் சேர வேண்டும் என்பதற்காக இடையறாது எழுதி கொண்டிருக்கக்கூடியவர்தான் என் பதவியில் இருந்து ஓய்வு பெற்றாலும் தொண்டிலிருந்து என்றைக்கும் ஓய்வு பெற மாட்டேன், மக்கள் தொண்டிலிருந்து மக்கள் விழிப்புணர்வோடு என்று சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் அவருடைய உரை இந்த அரங்கத்திலேயே சில நாட்களுக்கு முன்னாலே வந்தது. அத்துணையும் தொகுத்து இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கிலே மக்கள் மத்தியிலே இந்த கருத்துக்கள் விதைக்கப்பட்டு அது முளை கிளம்பி இருக்கிறது. விரைவில் அறுவடையும் வரும். இது அறுவடை திருநாள் இன்றைக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த காலகட்டத்தில அவர்கள் சிறப்பாக சொன்னார். இந்த தை மாத நாளை நாம் சிறப்பாக தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். தமிழர்களுக்கு உரிய சொரணை வர வேண்டும் என்பதற்காகத்தான் தந்தை பெரியார் ஒரே ஒரு கேள்வி கேட்டார். அறுபது ஆண்டுகள் தமிழ் ஆண்டுகள் என்று சொல்லி நீங்கள் தமிழ் வருஷங்கள் என்று சொல்லுகிறீர்களே, அந்த வருஷங்களிலே ஒரு வருஷத்துக்காவது ஒரு ஆண்டுக்காவது தமிழ் பெயர் உண்டா என்று ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு இன்னும் விடையே கிடைக்கவில்லை. விடை கிடைக்காது. என்றால் பெரியாரிடம் கேட்ட கேள்விகளுக்குத்தான் பெரியார் விடை சொன்னாரே தவிர பெரியார் கேட்ட கேள்விக்கு நாடு இதுவரையில எவரும் விடை சொன்னதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலையில சிறப்பாக புதிய கருத்துக்களை துணிந்து சொல்லுவார். அவர்கள் ஒன்றும் எங்கள் இயக்கத்தவர் அல்ல. அவர்களுக்கு எந்த கொள்கை என்று கொள்கை உண்டு. அந்த கொள்கை ஆய்வு கொள்கை, மனிதநேய கொள்கை, அறிவார்ந்த கொள்கை, சுதந்திரம் வேண்டும் என்று சொன்னார் அல்லவா சற்று நேரத்துக்கு முன்னால் கிருஷ்ணா அவர்கள் பாடினார்கள், மக்கள் இசை கலைஞர். அப்படி இருக்கும்போது அது மாதிரி அறிவு சுதந்திரத்தோடு அவருக்கு என்ன தோன்றுகிறதோ அதை அவர்கள் தைரியமாக வெளியிடக்கூடியவர். பல பேருக்கு மேலும் மேலும் என்ன பதவிக்கு போவது என்றுதான் ஓய்வு பெற்றவர்கள் கருதுகிறார்களே தவிர சிவலோக பதவி, வைகுண்ட பதவி வரையிலே இருக்கிறது நம்முடைய நாட்டில. பதவிக்கு பஞ்சமே கிடையாது. அங்கும் கூட மேல் சபை கீழ் சபை உண்டு என்பதை போல வைத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே பதவியை பற்றி கவலைப்படாமல் மக்களுடைய அறிவு செம்மைப்படுத்தப்பட வேண்டும், உண்மைகள் வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் துணிந்து பல கருத்துக்களை சொல்கிறார். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லுகிறேன், நீண்ட நேரம் வேண்டியதில்லை, சுருக்கமாக சொல்ல வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு வியப்பான ஆண்டு. செய்தியாளர்களுக்கு அது பயன்படக்கூடிய ஒரு செய்தியும் உண்டு. இங்கே பல பேருக்கு மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்து விட்டு வந்திருப்பீர்கள். வெளியில ஒரு எருமையும் கட்டப்பட்டிருக்கிறது, அதே மாதிரி ஒரு மாடும் கட்டப்பட்டிருக்கிறது, பசுமாடும் கட்டப்பட்டிருக்கிறது. பசுமாடும் இலங்கை, அதாவது காளையாக இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் ரெண்டு இருக்கு. ரெண்டையும் இன்னைக்கு மாட்டு பொங்கல்னு சொன்னா மாட்டு பொங்கல் அதுக்கு பேரு. அதுல என்ன மாட்டு பொங்கல்ல காளை மாட்டு பொங்கல் என்ன பசுமாட்டு பொங்கல் என்ன, அதுலயே பிரிக்கணும். எருமை மாடுதான் அதிகமான அளவுக்கு பால் தருது, எருமை மாட்டுக்கு தான் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஆகவே அந்த செய்தியை மிகப்பெரிய அளவுக்கு துணிஞ்சலாக நாங்கள் கேட்டோம். கருப்புன்னா அது வந்து மறுப்பு, அதுதான் மிக முக்கியம். அதன் மீது ஒரு வெறுப்பு, இப்படித்தான் கொண்டு வந்தார்கள். ஆனால் துணிந்து எல்லாவற்றுக்கும் எருமைக்கு தமிழர்கள் அப்படின்னு நினைக்கிற பண்பாட்டு படையெடுப்புனாலதான் இது கீழே போச்சு என்பதற்காக சங்க இலக்கியத்திலே இருந்து ஆதாரங்களை எடுத்து சொல்லி எருமை மாடு எங்கெங்கெல்லாம் போற்றப்பட்டது என்று சொன்னார். பிறகு ஒரு கருத்தை, புராண கருத்தை உள்ள விட்டார். என்ன கருத்து? யமன், யமன் ஏறும் வாகனம். ஏன்னா எருமை சொன்னா அது ரொம்ப துக்கம், ஆகவே கொண்டு வரக்கூடாது என்று ஒரு மூட நம்பிக்கை ஆணி எடுத்து விட்டார்கள். பயன்பெறுவது பூரா எருமையினால, பால் அதிக சத்தா இருக்கிறது பூரா எருமையினால, வேகமா இருக்கிறது பூரா. நம்ம கவிஞரை கேட்டீங்கன்னா அவர் அந்த துறையிலேயே பணியாற்றினவர், உலக அளவில இருந்து வரிசையா சொல்லுவார் எல்லாத்துலயுமே. பசுமாட்டுக்கு எவ்வளவு சக்தி, அந்த பாலுக்கு எவ்வளவு சக்தி, எருமை பாலுக்கு எவ்வளவு சக்தின்னு சொல்லுவார். இதையெல்லாம் அவர்கள் எங்க இடத்துல கருத்து இல்லை, அவருக்கு தோன்றியதை இலக்கியத்துல சொன்னார். எனவே நாங்கள் போராடுவதற்கு நல்ல பாசறையில கருவிகளை தயாரிக்கக்கூடிய ஒரு கருவி, போர் கருவி தயாரிப்பு தொழிற்சாலை அவர்கள். ஆகவே அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த கருத்து இங்க பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு ரொம்ப எதிர்பாராம வந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் கடைசியா தான் சொல்லியிருந்தேன் தோழர்களுக்கு, இந்த மாதிரி மாட்டுப் பொங்கல் கொண்டாடும் போது வெறும் காளை மாடு பசுமாடு மட்டும் வைக்கக்கூடாது, எரும மாட்டையும் சேர்த்து தான் வைக்கணும்னு. இங்க ரெண்டையுமே கட்டி ரெண்டுக்குமே சிறப்பு செய்து ரெண்டுக்குமே பொங்கல் ஊட்டலாம், அதுதான் மிக முக்கியம். ஆகவேதான் காரணம் செய்தியாளர்கள் முன்னாலே சொன்னார், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும். இந்த பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறத ஏன் நீங்க ஜாதியை மண்டல மிருக ஜாதியிலே நம்ம வேதத்தை உண்டாக்கிட்டார். அதுதான் மிக முக்கியம். வேதம் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அது வேதத்தில் இருக்கலாமே தவிர வேதத்தை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு மிக முக்கியம் என்று காட்டக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்ச்சி. ஐயா போன்றவர்கள் இப்படிப்பட்ட கருத்துக்களை துணிச்சலாக சொல்ல வேண்டும். நாங்கள் மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பது எங்கள் வேலை. அறிவார்ந்த மக்கள் மீதே தோண்டி தோண்டி கொடுப்பது உங்கள் பணி. அதற்கு எங்கள் நன்றி, வணக்கம். ஆகவேதான் இவர்களுக்கு சிறப்பு செய்கிறோம். ஒரு சில வார்த்தைகள் அவர் பேசுவார்.
மாணமிகு ஆசிரியர் ஐயா அவர்கள், இந்த இந்த மேடையும் இந்த நிகழ்வுமே நான் எதிர்பாராதது. நேற்று டி எம் கிருஷ்ணா பாடியதை தொலைக்காட்சியில் கேட்டுவிட்டு அப்படியே கூஸ் பம்ப் மொமெண்ட்ஸ் என்று சொல்வார்கள், உடம்பெல்லாம் அப்படியே ஒரு புல்லரித்து போன உணர்வு எனக்கு வந்தது. இன்று இந்த அழைப்புதலை பார்த்தேன். நான் ஒரு பார்வையாளனாக உட்கார்ந்து அந்த பாட்டை நேரில் கேட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நான் இங்கு வந்தேன். வந்த இடத்தில் ஆசிரியரை சந்தித்தேன், அவரோடு சேர்ந்து வந்தேன். இப்போ உங்கள் முன்னால் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆசிரியர் அவர்கள் டி எம் கிருஷ்ணாவிற்கு பொன்னாடை போர்த்தும் போது அவர் அதை மரியாதை நிமித்தமாக குனிந்து பெற முயன்ற போது நிமிர்ந்து வாங்க சொன்னார். அது அதுதான் உடல் மொழி. அதனால் தான் அந்த உடல் மொழியை கவனித்து விட்டனால் நான் குனியாமல் நிமிர்ந்து நின்று இந்த பொன்னாடையை பெற்றுக்கொண்டேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர் ஜான் மார்ஷலை நாம் கொண்டாடினோம். சிலை பற்றி பேசுகிறோம். திருவள்ளுவரின் சிலை, அந்த குறியீடு இருபத்தி ஐந்து ஆண்டு திருவள்ளுவர் சிலை இல்லாத குமரி முனையை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம். அந்த பின்னணியில் வந்து இன்னைக்கு நுழையும் போதே ஆசிரியர் வந்து கூட்டு போய் இந்த எருமை மாடையும், அவங்க எருமை மாட்டுக்கும் அவர் பொங்கல் ஊட்டினாரு, பசுமாட்டுக்கும் பொங்கல் ஊட்டினாரு. வெறுப்புணர்வு இல்லாத பொறுப்புணர்வு என்பதுதான் நாம் முன்வைக்க விரும்புகிற ஒரு கருத்தாக்கம். இந்தியா ஒரு உருக்கு பானை அல்ல, இந்தியா ஒரு சாலட் கிண்ணம் இல்ல, இந்தியா ஒரு மழைக்காடு என்பதைத்தான் தொடர்ந்து எங்களது ஆய்வுகள் மூலமாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த எருமை எனக்கு ஏற்கனவே தெரியும், திராவிட இயக்கத்தின் சார்பாக எருமை பொங்கல் வைக்கப்படுகிறது என்பதை ஆசிரியர் மூலமாக நான் ஏற்கனவே அறிந்திருந்தேன். ஆனால் நன்றுதான் நான் நேரில் பார்த்தேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனெனில் சங்க இலக்கியத்தில் எருமையை சங்க இலக்கியம் கொண்டாடுகிற விதம் இன்றைய தேதியில் நிகழ்காலத்தில் நாம் அண்ணல் என்ற சொல்லை அண்ணல் அம்பேத்கருக்கும் அண்ணல் காந்தியடிகளுக்கும் பயன்படுத்துகிறோம். நிகழ்கால அண்ணல் என்றால் காந்தியடிகளும் அம்பேத்கரும் தான் நினைவுக்கு வருவோம். ஆனால் சங்க இலக்கியத்தில் அண்ணல் ஏறு என்று ஒரு ஆண் எருமையை அண்ணல் என்று அழைத்தது சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தின் நடையை அணிநடை எருமை என்று போற்றியது. எருமை மரம் பற்றி பேசியது. எருமை கொம்பை நட்டுதான் திருமண நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பதிவுகளை எல்லாம் வறுத்து பார்க்கும்போது இந்தியாவில் ஒரு விலங்கு முழுக்க முழுக்க இந்திய விலங்கு என்று சொன்னால் அது எருமை மட்டுமே.
ஏனெனில் எருமை, காட்டு எருமை வீட்டு விலங்காக பழக்கப்பட்டது தெற்காசியாவில், இந்தியாவின் இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு பகுதியில் சுமேரிய பண்பாட்டிற்கு இந்த எருமைகளை ஏற்றுமதி செய்தவர்கள் சிந்துவெளி மக்கள். எருமையை கொண்டாடிய ஒரே செவ்வியல் இலக்கியம் சங்க இலக்கியம். ஆனால் அதனால்தான் அந்த அணிநடை என்ற எருமை என்ற பெயரில் ஒரு தனி நூல் எழுதுகிறேன். இது தமிழகம் முழுவதும் சென்றிருக்கிறது. அந்த புத்தகத்தை முடிக்கிறதே இந்த எங்கள் எருமையின் மீது, எங்கள் எருமையின் மீது எமனை ஏற்றி உட்கார வைத்தவன் எவன் என்ற கேள்வியோடு தான் அந்த அந்த உரையும் அந்த நூலும் முடியும். அதற்கு விடையாக இங்கே ஒரு எருமை பொங்கலை கொண்டாடிய மகிழ்ச்சி, டி எம் கிருஷ்ணாவினுடைய பாடலை கேட்ட மகிழ்ச்சி, ஆசிரியரை சந்தித்தது, இது இது எதிர்பாராத ஒரு நிகழ்வு. ரொம்ப நன்றி ஆசிரியர் அவர்களுக்கு. நாங்கள் இதற்காக இந்த திசையில் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம், எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்போம் என்று சொல்லி உறுதி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி. எருமை தேசியம் என்கிற புத்தகத்தை காஞ்சா ஐலியா அவர்கள் எழுதியிருக்கிறார். அதனுடைய முன்னுரையாக சில வரிகளை அவர் குறிப்பிடுகிறார். இந்தியாவின் திராவிடர்கள் நிறத்தை வைத்தான இந்த மேல் கீழ் என்ற பாகுபாடுகளை எதிர்த்தால் வெள்ளை நிறத்து ஆரியர்கள் திராவிட புரட்சியாளர்களை ஒடுக்க வன்முறையை பயன்படுத்தினர். நவீன திராவிடர்களுள் பெரியார் ஈவே ராமசாமி தான் ஆரிய வெள்ளை இனவெறியை முதன் முதலில் எதிர்த்து மாபெரும் போர் தொடுத்தவர். எருமை தேசியம் என்கிற இந்த கருத்தாக்கம் உருவானதற்கு பெரியாருக்குத்தான் நான் கடன்பட்டுள்ளேன். எப்படி சாதியம் குறித்த கேள்விகளுக்கும் அவற்றை பரவலாக்குவதற்கும் அம்பேத்கருக்கு கடமைப்பட்டிருக்கிறனோ அதுபோலத்தான் அம்பேத்கரிய மற்றும் மண்டல இயக்கங்களுக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன் என்று அவர் எழுதியிருக்கிறார். நாம் நம்முடைய நிறத்தை கொண்டாடுகிறோம். அடுத்து பறை இசை உங்களை வெளி அரங்குக்கு அழைக்கிறது. பறை இசையும் வீர விளையாட்டுகளும் வெளி அரங்கில் முடிந்து மீண்டும் பெரியார் விருது வழங்கும் மேடை இங்கே தொடங்கும் சரியாக ஆறு முப்பது மணிக்கு. வெளியில் வீர விளையாட்டுகள்.